ஹாய், இன்னைக்கு நைட்டு இன்று நைட்டு இன்னைக்கு வந்து அப்பளப்பு, இது வந்து சுண்ட சுண்டல், சுண்டக்காய் வத்தல், அப்புறம் கத்திரிக்காய் வத்தல். நைட்டு வந்து சாப்பாடு வந்து இது என்னது, வெண்டைக்காய். வெண்டைக்காய் இன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து எனக்கு வெண்டைக்காவே பிடிக்காது. ஆனால் என் மனைவி வந்து வெண்டைக்காய் குழம்பு நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக ருசியாகவே வைப்பாங்க. அதனால் எனக்கு இப்போ சாப்பிட்டு கொஞ்சம் பழக்கமாயிருச்சு. வெண்டைக்காய் குழம்பு நல்லாவே இருக்கா இல்லை பார்ப்போம், டேஸ்ட் பண்ணுவோம். பரவாயில்ல, வெண்டைக்காய் நல்லா சாப்பிட்ற மாதிரி எனக்கு நல்லா வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது. தொட்டு கடிச்சிக்கிற வந்து அப்பளப்பு ம் நல்லாயிருக்கு. வெண்டை குழம்பும் நல்லாயிருக்கு. இது சுண்டக்காய், சுண்டக்காய் வத்தல், வெண்டைக்காய் வத்தல். வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.